திருநெல்வேலி என பெயர் வர காரணமாக அமைந்த நெல்லுக்கு இறைவன் வேலியிட்ட காரண வைபவ திருவிளையாடல் காட்சி நெல்லையப்பர் கோவிலில் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றார்கள்.
திருநெல்வேலியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் தைப்பூச தீர்த்தவாரி திருவிழா ஆண்டுதோறும் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா கடந்த முப்பத்து ஓராம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் காலை மாலை வேளை என சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை மற்றும் வீதியுலா நடைபெற்று வருகிறது. நான்காம் நாளான இன்று சுவாமி சன்னதியில் நெல்லுக்கு வேலியிட்ட திருவிளையாடல் வைபவம் நடைபெற்றது.
திருநெல்வேலி மாநகரத்திலே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் காந்திமதியுடன் நெல்லையப்பர் ஆலயத்திலே இன்றைய தினம் திருநெல்வேலி பெயர் வர காரணமான திருவிழா. இந்த திருவிழா தைப்பூச தீர்த்தவாரி நான்காம் திருவிழாவாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலையிலே சிறப்பான முறையிலே சங்காபிஷேகம் மற்றும் மூலஸ்தானத்தில் இருக்கின்ற நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் மற்றும் உற்சவர் நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகம் கும்பாபிஷேகங்கள் எல்லாம் நடைபெற்று மாலையிலே ரிஷபவாகனத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். நெல்லுக்கு வேலி போட்டு காத்ததினாலே நெல்வேலிநாதர் என்று பெயர் சூட்டப்பட்டு திருவை அடைமொழியாக்கண்டு திருநெல்வேலி என்று பெயர் சூட்டப்பட்ட திருவிழா.
தீவிர சிவபக்தரான வேதப்பட்டர் மிகவும் வறுமையில் வாடிய போதும் சிவபெருமானுக்கு விடாமல் பூஜை செய்து வந்தார். ஒருமுறை ஒரு நாள் நெய்வேத்தியத்திற்குரிய நெல்லை காய வைத்துவிட்டு குளிப்பதற்காக வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி ஆற்றுக்கு சென்று விட்டார். அப்போது மேகம் கருத்து மழை பெய்தது. மழை பெய்ததால் இறைவன் நெய்வேத்தியத்திற்காக காய போடப்பட்டிருந்த நெல் நனைந்து விடுமே என பதறியபடி கவலையுடன் அவர் கோவிலுக்கு ஓடி வந்தார். ஆனால் அங்கு இறைவனின் திருவிளையாடலால் காயப்போடப்பட்டிருந்த நெல் மட்டும் நனையாமல் வேலியிடப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருந்தது.
இங்கே வந்து வேதப்பட்டருங்கிறவர் ஒவ்வொரு நாளும் நெல்லை காய போட்டுட்டு ஆத்தங்கரையில் குளிச்சுட்டு வருவார். அந்த நெல்லை வச்சு அமுது குத்தி அரிசி எடுத்து அதை சுவாமிக்கு அமுது உடைக்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். இதே மாதிரி இந்த நாலாம் திருநாளும் அவர் வந்து ஆத்தங்கரை குளிக்க போவார். மழை ஊர் ஃபுல்லாக ஒரே நல்ல மழை பெஞ்சிருக்கும். நெல்லை மட்டும் காஞ்சிருக்குமேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு வந்து பார்ப்பார். ஆனால் அவர் நெல் காய போட்ட இடம் மட்டும் நனையாமல் மற்ற எல்லா இடமும் சுற்றி மழை பெஞ்சிருக்கும். அப்போ அப்போன்னு சொல்லுவார், பகவான் நமக்கு நல்லபடியாக அனுகிரகம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அந்த நெல்லையே குத்தி சுவாமிக்கு படைச்சி அதை ப படைச்சார். அதனால தான் இந்த திருநாள் வந்து நெல்லுக்கு வேலிட்டு மற்ற எல்லா இடமும் மழை பெஞ்சதுனால நெல்வேலி திருநெல்வேலின்னு சொல்லி இந்த ஊருக்கு பேர் வந்தது. அந்த திருநாள் இன்னைக்கு இந்த கோவிலில் கொண்டாடப்படுகிறது.
நெல்லை இறைவன் வேலியிட்டு காத்ததால் வேணுவனம் நெல்வேலி என பெயர் பெற்றது. பின்னர் திரு என்ற அடைமொழி சேர்க்கப்பட்டு திருநெல்வேலி என பெயர் பெற்றது. திருநெல்வேலி என பெயர் வர காரணமாக அமைந்த விழா நெல்லையப்பர் கோவிலில் தைப்பூச திருவிழாவின் நான்காம் நாள் இந்த நிகழ்ச்சி நெல்லுக்கு வேலியிட்ட திருநாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதை நினைவுபடுத்தும் வகையில் சுவாமி சன்னதியில் மண்டபத்தின் அருகில் நெல்மணிகள் காய வைக்கப்பட்டது போலவும் மழை பெய்தது போலவும் திருவிளையாடல் வைபவம் பிற்பகல் சிறப்புடன் வழிபாட்டுடன் நடைபெற்றது. ஒளிப்பதிவாளர் சம்பத் முருகனுடன் M Sulaikumar, news seven Tamil, Tirunelveli.